விடைபெற்றார் மதன்பாபு எனும் மகா கலைஞன். தனது சிரிப்பலையால் அனைத்து ரசிகர்களையும் கட்டி போட்டிருந்த ஒரு மகா கலைஞனின் இறுதி ஊர்வலம்தான் இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. மதன்பாபு அவர்களை கண்ணீரோடு அனுப்பி வைத்தது அவரது குடும்பம். நகைச்சுவையில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்தவர்தான் மதன்பாபு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு என்றாலும் மதன்பாபுவின் திறமையே தனித்துவம் வாய்ந்தது. தனது காமெடியை செய்து கொண்டிருக்கும் போதே திடீரென குபீரென சிரிக்கக்கூடிய ஒரு அருமையான நகைச்சுவை நடிகர் தான் மதன்பாபு. நகைச்சுவை நடிகர் மதன்பாபு அவர்களின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தனது 71வது வயதில் சென்னையில் இன்று காலமானார். அவரது மறைவு தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய இழப்பாகும். தமிழ் திரையுலகுக்கே பெரிய இழப்பாகும். பன்முகக் கலைஞன் மதன்பாபு இசையமைப்பாளர், நடிகர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் என பல துறைகளில் தனது திறமையை வெளிப்படுத்திய ஒரு பன்முக கலைஞர்தான் மதன்பாபு. இசையமைப்பாளராக தனது கலை பயணத்தை தொடங்கிய அவர் 1983இல் கே. பாலச்சந்தர் இயக்கிய நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார். கிட்டத்தட்ட 180க்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்தவர்தான் மதன்பாபு. வெள்ளித்திரையில் மட்டுமல்ல, சின்னத்திரையிலும் அவர் மிகவும் பிரபலம். அசத்தப்போவது யாரு என்ற நிகழ்ச்சி சக்கை போடு போட்டது. அதன் மூலம் பல திறமை வாய்ந்த கலைஞர்கள் திரைத்துறைக்கு வந்தார்கள். அந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஓடுவதற்கும் மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பெயரை பெறுவதற்கும் அதில் நடுவராக இருந்த மதன் பாபுவே மூல காரணம் என்றே சொல்லலாம். நகைச்சுவை நிகழ்ச்சிகளில் நடுவராக பங்கேற்று தனது தனித்துவமான நகைச்சுவை உணர்வாலும் சிரிப்பாலும் அனைவரையும் கவர்ந்தவர்தான் மதன்பாபு. அவரது சிரிப்புக்கென்றே தனி ரசிகர் பட்டாளமும் உண்டு. திரை மறைவில் இருந்த ரகசியங்கள். திரையில் அவர் ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டுமே அறியப்பட்டாலும் நிஜ வாழ்க்கையில் அவருக்கு பல ரகசியங்கள் இருந்தன. அவர் சிறு வயதிலிருந்தே தீவிரமான குத்துச்சண்டை ஆர்வலர். அதாவது ஒரு குத்துச்சண்டை பயிற்சியாளர் என்றே சொல்லக்கூடிய அளவுக்கு தனது ஒரு குத்துச்சண்டை ஆர்வலர், நிறைய பயிற்சி பெற்றிருக்காரு. மதன்பாபு அவர்கள் சார்பட்டா பரம்பரையை சேர்ந்தவர் என்பதும் பலருக்கு தெரியாத விஷயம். நிறைய பேருக்கு தெரியாது. இவர் ஒரு குத்துச்சண்டை ஆர்வலர், இவருக்கு குத்துச்சண்டை தெரியும் அப்படின்றதே பல பேருக்கு தெரியாது. இன்றைக்கி நீச்சல் கற்றுக்கிட்டவங்க கூட எனக்கு அதை தெரியும் இதை தெரியும் அப்படின்னு பல பில்டப் கொடுக்குறான். ஆனால் இவர் யார்ட்டையுமே வந்து நான் ஒரு குத்துச்சண்டை வீரர் அப்படின்றத யார்ட்டையுமே சொல்லலை. இந்த தகவல் இயக்குனர் ப. ரஞ்சித்துக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கு. இதை தெரிந்தபோது இது முன்பே தெரிந்திருந்தால் உங்களை அந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்திருக்கலாமே என்று மதன் பாபுவிடமே ரஞ்சித் அவர்கள் கூறியதாக அண்மை தகவல். அவரது காதல் திருமண கதையும் சுவாரஸ்யமானது. இசைக்கலைஞராக பணிபுரிந்த தனது மனைவியை காதலித்து ஒரு இரு குடும்பத்தாரின் எதிர்ப்பையும் மீறி திருத்தணி கோயிலில் பதிவு திருமணம் செய்ய முடியாமல் அங்கிருந்த விக்கிரகத்தின் முன் தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு நடிகராக புகழ் பெற்று நிறைய வளர்ந்து பேரும் புகழும் கிடைச்சதுக்கப்புறம் அதே திருத்தணியில் அவருக்கு ராஜ மரியாதை வழங்கப்பட்டது என்பதும் வரலாறு. மதன்பாபு அவர்களின் இழப்பு திரையுலகிற்கு ஒரு பேரிழப்பு. அது அவர் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை மக்கள் மீடியாவின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனிதருக்கு இப்படி ஒரு நோய் இருப்பது யாருக்குமே தெரியாது. யாருக்கு என்ன நோய் வருதுன்னே தெரியல. ஆனால் மதன் பாபுக்கும் இப்படி ஒரு நோய் இருக்கிறது அப்படி இருந்தது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். இன்னொன்று, சிரிச்சா நோய் வராது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எப்பொழுதுமே சிரித்து கொண்டிருக்கிற மதன் பாபுக்கு எப்படி கேன்சர் வந்துச்சு அப்படின்றதான் கேள்விக்குறி. சிரிப்பால் இளமையாகவே இருக்கலாம் என்று சொல்வார்கள். ஆனால் மதன்பாபு நாம் பார்த்தவரை இளமையாகவே தெரிந்தார். அவர் முகத்தில் நம்ம ஒரு கோபத்தை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அப்படி எப்பொழுதும் தன்னுடைய முகத்தை சிரித்த முகத்தோடு வைத்திருப்பார் மதன்பாபு. இன்று மறைந்த அவருடைய மறைவுக்கு நிறைய பிரபலங்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பலரும் வரவில்லை என்பதுதான் வருத்தமளிக்கிறது. அவரோடு பழகிய, அவர் பணியாற்றிய, அவரால் நன்மை அடைந்த பலரும் அவருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நம்ம இசையமைப்பாளர் AR ரகுமான் அவர்கள் கூட இவருடைய சிஷ்யர் என்றே கூறப்படுகிறது. அதுவும் அண்மை தகவல். இன்னைக்கு AR ரகுமான் வந்து ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர். அவருடைய இசையில் படம் வருது அப்படின்னாலே அதுக்காக தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. அந்த படத்துக்குன்னு தனி ஒரு மவுசும் இருக்கும். அப்படிப்பட்ட AR ரகுமான் அவர்களின் குரு வந்து நம்ம மதன்பாபு தான். இவருடைய பட்டறையிலிருந்து வந்தவர் தான் AR ரகுமான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தன்னுடைய குரு மறைவுக்கு AR ரகுமான் அவர்களே வராதது மிகப்பெரிய வருத்தம் அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் கமல் அவர்களும் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது, ரஜினி அவர்களும் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது, பல முக்கியமான நடிகர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாருமே வரவில்லை. இந்த துக்கத்தில் பங்கு கொள்ள பலரும் வராதது அவரது குடும்பத்தை மிகவும் துக்கத்தில் ஆழ்த்தி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இறுதி ஊர்வலத்தின் பொழுது அவருடைய மனைவியாரும் மகனும் மகள்களும் அழுது புரண்டது அனைவரையும் கண்ணீர் சிந்த வைக்கும் அளவுக்கு இருந்தது.
ஒரு கலகலப்பாக இருந்த குடும்பம், நம்மையெல்லாம் சிரிக்க வைத்தவர், சிந்திக்க வைத்தவர் இன்று அவர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் என்பது ஒரு மீளா துயரம். பட் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய வலி இருக்கும் சொல்லுங்க. ஒன்று மண்ணா பழகுறோம். இன்றைக்கி வந்து அந்த இறுதி ஊர்வலத்தில் அவர் கலந்துக்கிட்டு அவரை வழி அனுப்பி வைக்க நம்ம பல பேர் போகலை. அதுவே பெரிய கஷ்டம். ஒரு சிலரை மட்டுமே அங்கு பார்க்க முடிந்தது. நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் போகலை, காது குத்துக்கு போகிறோம், சடங்குக்கு போகிறோம் போகலை. ஆனால் ஒரு இறுதி ஊர்வலத்தில் எவ்வளவு கூட்டம் கூடுதோ அதுதான் நம்ம சம்பாதிச்ச சொத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது மதன்பாபு கொண்டு தனிப்பட்ட எதிரிகள் யாருமே கிடையாது. எல்லார்ட்டையுமே அன்பாக பழகக்கூடியவர். யார் சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே மழுப்பிச்சு போயிடுவார், கோவப்படவே மாட்டார் அப்படின்னு அவங்க குடும்பத்தாரும் சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட பழகுற நண்பர்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பல பேர் வரலை அப்படின்றது ஏன் அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. யார் வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன? இப்படி ஒரு நகைச்சுவை மன்னன் ஐயா மதன்பாபு போன்ற ஒருவரை இந்த தமிழ் சினிமா இழந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பு. அதனால் கலைஞர்கள் அனைவரும் உடன் பயணிக்கக்கூடிய சக கலைஞரின் துக்கத்தில் கலந்து கொள்ளுங்கள். நீ நல்லதுக்கு போகலனாலும் பரவாயில்ல, கெட்டதில் போய் கலந்துக்கங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு போகலாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படி கேள்வி கேட்டவொடனே நீங்கள் பதில் சொல்லிடலாம். 2 நாள் கழித்து திரும்ப அவங்க வீட்டில் போய் நான் இந்த மாதிரி ஒரு வேலையாக இருந்தால் வரல அப்படின்னு பதில் சொல்லிடலாம். ஆனால் இறப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதுதான் நாம் ஒரு கலைஞனுக்கு செலுத்தக்கூடிய மரியாதை. அந்த மரியாதையை தயவு செய்து செலுத்துங்க. இதோ மதன்பாபு அவர்களின் இறுதி ஊர்வல வாகனம் பெசன்ட் நகர் இடுகாட்டை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. வீடியோவை கடைசி வரை பார்த்த மதன் பாபுவின் ரசிகர்களுக்கும் makkalmedia ரசிகர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நல்ல ஒரு மனிதரை, சிரிப்பால் நம்மையெல்லாம் கட்டி போட்ட ஒரு மகா கலைஞனை நீங்கள் எப்படி இழந்து தவிக்கிறீர்களோ அதே போல உங்களைப் போல நானும் இழந்து தவிக்கிறேன். உங்களை விட எனக்கு அதிகமான துக்கம் இருக்கிறது. காரணம், சினிமா துறையில் தொடர்ந்து நல்லவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், நன்றி கெட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த கடவுளுக்கே கருணை இல்லையா என்று யோசிக்க வைக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.